Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து நம்ம ரவா பொங்கல் தான் பண்ணுறோம். இப்போ அதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தாங்க, இதுக்கு எண்ணெயெல்லாம் போட வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வறுத்துக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முந்திரி வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து மிளகு ஜீரகம் பொடி பொடியாக கட் பொடிச்சு வச்ச இந்த பவுட்ரு போடுறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இதுக்கு வந்து இஞ்சி மஸ்ட்டுங்க, இஞ்சி தான் அதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இஞ்சி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரவை போட்டுக்கலாம். நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு தான் ரவை எடுத்துக்கோம். ஏன்னா வந்து இது ரெண்டு பேருக்கு மட்டும்தான். இந்த கப்பில் ஒரு கப்பு தான் ரவை எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து இதில் கால் கப்பு நீங்கள் பாசிப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு வச்சது இதே அளவு வந்துருங்க. அது ஊற வச்சது வேக வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது டபுள் மடங்காக ஆயிடுது இல்லைங்க. அதனால் வந்து இந்த ஒரு கப்பு போதும் நமக்கு. இது நல்லா ஒரு ஸ்மெல் வருதுங்க, நல்லா நெய்யிலே வறுத்ததுனால நல்லா இருக்குது. இது பாருங்கள், இதில் வந்து ஒரு கப்பு தான் நம்ம எடுத்திருக்கோம் பாசிப்பருப்பு வெந்தது. இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு நமக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். காலைல ஃப்ரெண்டு யாராவது வந்துட்டாங்கன்னா கூட உங்களுக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்பப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் வச்சுக்குவேன். ஏன்னா அடிக்கடி பாசிப்பருப்பு சாம்பார் நைட் டின்னருக்கு பண்ணுறதுனால நான் அடிக்கடி வச்சுக்குவேன். இது நல்ல வாசம் வருதுங்க. இப்போ வந்து இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போடுங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம என்ன வித்தியாசம் அப்படின்னா, தண்ணி ஊற்றி தான் எல்லோரும் ஒன்றுக்கு ரெண்டரை இல்லை மூணு கூட ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்க இதுக்கு வைப்பாங்க. நான் வந்து ஒரு பங்கு தண்ணி ஒரு பங்கு பால் அந்த மாதிரி வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச் டேஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டுறதுக்கு சூப்பராக அவங்க டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் இந்த ஒரு கப்பு பாசிப்பயிறு ஊற வச்சது போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அரிசியை தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு ஊற்றினீங்கன்னா கட்டி படாமல் உங்களுக்கு வரும். எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கட்டி வராது. இங்கே பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் பால் ஊற்றுறோம். ஒரு அரை கப் பால். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணிங்க. இது நல்லா கிண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் அழகாக நல்லா பக்குவமாக வந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம அடுப்பில் இருக்கணும். இதுதான் கடைசி ஸ்டேஜுங்க. நல்லா வந்து இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி கொடுங்க. உப்பு பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இது நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரவா பொங்கல்னாவே நல்லா இந்த மாதிரி குழையாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு போட்டுடலாம். இன்றைக்கி புதன்கிழமை சாமிக்கு நைவேத்தியத்துக்கும் ஆச்சு, நமக்கும் டிஃபனுக்கும் ஆச்சுங்க. அவ்வளோதான். இதை எப்படி பரிமாறுன்னு பார்த்துடலாம். இப்போ சுட சுட நமக்கு ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அதோட ஒரு தேங்காய் சட்னி, ஒரு பச்சை மிளகாய் தொக்குங்க. இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.